சிங்கப்பூர் சாய்கரங்கள்லேருந்து அம்மாவுக்கு வந்து 2 புடவை எடுத்து கொடுத்துருக்குறாங்க.
மாதிரி ஐயாவுக்கும் 2 வேஷ்டி எடுத்து கொடுத்துருக்காங்க. அதே போல் 4500 ரூபா பணமும் ஐயா கிட்ட கொடுக்க சொல்லியிருக்காங்க. 2 3 4 5.
எங்களுக்கு பணம் கொடுத்துருக்கீங்க. இது வேஷ்டி புடவை கொடுத்துருங்க, ரொம்ப நல்லது சாமி.
வேஷ்டி புடவையெல்லாம் கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்க நன்னா இருக்கணும் அவங்க.
எங்கள் ஊர் சிவன் கோயிலில் வந்து பிரதோஷத்துக்கு வந்திருக்கிறோம். இப்போ எல்லாரும் வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னும் ஆரம்பிக்கல, இனிமேதான் ஆரம்பிப்பாங்க.
இந்த தட்டு வேலையை போடுறோம்.
எல்லாம் எடுத்து வையாயி. இப்போ வாங்கிட்டு வந்த பழம் பூவெல்லாம் எல்லாம் எடுத்து வச்சிடலாம்.
ராஜேந்திரங்க.
சிங்கப்பூர் சாய்கரங்க சார்பாக இன்னைக்கு வந்து பிரதோஷம் பூஜை நடக்க போகுது. இப்போ அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ ஆரம்பிச்சிடலாம் பூஜையை.
எல்லா பொருளுமே வாங்கியாந்து வச்சுருக்கோம். இப்போ பூஜை ஆரம்பிச்சிடலாம்.
ஐயா சிறப்பாக பூஜை ஆரம்பிங்க.
எலுமிச்சம்பழம் நார்த்தம்பழம் நறுக்கிக்க.
எடுத்து வரேன் ஐயா.
எங்க நல்லூர் பையன் வரல, அவர் வரலையா?
இந்த வேஸ்ட்டாக தேவையில்லாத பிளேட்லாம் எடுத்து கீழே வச்சுட்டாங்க.
மஞ்சள் பொடி முட்டிடுவா.
ம்.
அது அங்கே வாங்க, அந்த இளநியை சீவுங்களேன். இந்த அருவாளை பார்த்து விட்டணும், கையில் வச்சு விட்டு பார்த்து விட்டணும்.
வெட்டி சாப்பிடுவாங்கல்லண்ணா, அந்த
அது மாதிரி வெட்டணும்.
அதுதான் இப்படி வெட்டுவாங்களா, நம்ம வெட்டி
தண்ணியை அவங்க குளிப்பாட்டுறதுக்கு தான் அப்படி அதை நந்தியை குளிக்க வைக்கிறதுக்கு அது வெட்ட தெரியும்.
அந்த தண்ணியை மட்டும்
அப்படி சொல்லிவிடு.
ஒரு நல்ல பெருசு.
இங்கே தான்
இந்தாங்க,
காமிங்கன்னு கேட்கணும்.
சரி, கொடுக்கணுமா எல்லாருக்கும்? இதோட முடியுங்க. இருங்க, இருங்க, ஊற்றுறோம்.
இன்னைக்கு பிரதோஷம் வந்து சிங்கப்பூரை சேர்ந்த சாய்கரங்கள் தான் பண்ணுறாங்க.
சக குடும்பத்திய சம்தா பீடா பிரியாரார்த்தம் சமத்த மங்களாரார்த்தம் அட்டகாமியாரத்தம் நந்திகேஸ்வராஜ நமக.
வாங்க எல்லாரும் தொட்டு கொடுங்க.
கொடுங்க, எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுறேன்.
அவங்கவுங்கள பேரை சொல்ல சொல்லுங்க.
பேரே நட்சத்திரம் சொல்லிக்கங்க.
பாத்த சமத்த துரித ஜெயத்வரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தம் சக குடும்பத்திய சம்தா பீடா பிரியாரார்த்தம் சமத்த மங்களாரார்த்தகாமியாரத்தம் சுபசோபனே மூர்த்தி அத்ய பிரம்மணः சேதுவரா கல்பே வைவஸ்வதே மன்வந்தரேஷ்டாபிகம் சதிதமே கலியுக பிரதமே பாதே சம்போதீர்வ பாரதவர்ஷ பரதகண்ட மேரோக தட்சிணே பார்த்யே சகாப்தே வர்த்தமானே வகாரி புரவவாதி சச்சி சம்பத்ராணாம் மத்தே ஓம் ஹாம் நந்திகேஸ்வராஜ நமக. ஓம் சிவாய நமக. ஓம் மகேஸ்வராஜ நமக. சம்பவே நமக. பினாக்கினே நமக. சஜேகராஜ நமக. வாமதேவாய நமக. விருபாட்சாய நமக. கபர்தினே நமக. காமராஜ நமக. கங்காதராஜ நமக. டாட்சாய நமக. காலகாலாய நமக. கிருபாநிதே நம. பீமாய நமக. பரதத்தாய நமக. முண்டாய நம. ஜடாதராய நம. கைலாசவாசின்யே நம. கவச்சினே நம. கடோராய நமக. விசாங்காய நம.
என்ன வேணும்? வாங்க.
ஓம் பூர்வோசாதிருவரேண்யம் வர்கோ தேவசிதிம் தியோ ஜனம் புரிய தேவசத்தன் புத்தஞ்சாமி அமிர்தம் பவதே அமிர்தோ பத்ரமதி. ஓம் காம் பிராணாய ச கமலாய யானாய உதானாய ச சபானாய பிரம்மணே சாஹா. ஓம் போர்போச நாளீரகண்பம் தாம்பூலம் கதலிபலம் சர்வபியாரான் சமர்ப்பயாமி. நந்திகேஸ்வராய நமः. ஓம் நமஸ்தே பகவன் விக்னேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திருகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகே தன்னோ துந்து பிரச்சோதயாத். ஜடாயு பரீஸ்வராய நமः. சம்சம்தியாய நமः. நந்திகேஸ்வராய நமः. தீபம் தர்சயாமி சர்வம்.
மழுந்த திருப்பொற்பதப் புயங்க வலை சேர்ந்து அடர்ந்து என்ன வல்வினை தான் வந்து அடர்வனவே.
கொடுக்குறாங்க.
நம்ம நான் அலமலப்புல இருக்கானே, மன்னாரடி போய் இப்போ உங்களுக்கு போல தாராள ஜாமான் வாங்கிட்டு வந்திருக்கேன் போல சிக்கன். அப்படியே வரிசையில உட்காருங்கம்மா, ஏன் நிக்கிறியா?
உட்காந்து உட்காந்து.
பாப்பா உட்காந்து கொஞ்சம்.
பாருங்க, பிரசாதம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்.
அப்பா அதை அதையும் பாருங்க போட்டு நோத்துங்க.
இந்த தரேன்.
ஐயா கூட கிளம்புறாங்க. முன்னா கூட
யாரு? பெரிய காட்டியா? இந்த வரேன்.
நல்லம்மா ஏன் சரிங்களா?
கொஞ்சம் புளியோதரையில் முடிச்சிட்டுனா அந்த பாத்திரத்தில் இருக்க வருமா எடுத்துக்கிறேன். அதான் அதை எடுத்துக்கணும். அதான் மறுபடியும் சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் கொடுத்து விடுங்க. கொஞ்சம் இந்த சாய்கரங்களுக்கு வந்து நல்லா சிறப்பாக பூஜை பண்ணியிருக்கேன் ஐயா.
சக குடும்பத்தை பிடா பிரியாராட்டம் நம் தங்களாராட்டம் அட்டகாம் யாராட்டம் சக குடும்பம் நல்லா இருக்கணும். சீதலாம்பிகாஜி மகா திவப்பிரியாஜி மகா சியாசத்தி மகா கிரியாசத்தி மகா ஞானசத்தி ரூமே நமகா பராஜி மகா ஜாஞ்சி மகாஞ்சந்தே நம வைஷ்ணவே மா பார்வத்யே மா பவனாதின்யமா கங்காதிரமமா இருக்கணும். சக குடும்பத்தையா பிடா பிரியாராட்டம் நம் தங்களாராட்டம் அட்டகாம் யாராட்டம் மேல மேல செய்யணும், நல்லா இருக்கணும்.
சிங்கப்பூர் சாய்க்காரங்கள்லேருந்து அம்மாவுக்கு வந்து 2 புடவை எடுத்து கொடுத்துருக்குறாங்க.
மாதிரி ஐயாவுக்கும் 2 வேஷ்டி எடுத்து கொடுத்துருக்காங்க. அதே போல் 4500 ரூபா பணமும் ஐயா கிட்ட கொடுக்க சொல்லியிருக்காங்க. 2 3 4 5 6 7 8 8 9 4500 ரூபா இருக்குது தம்பி. ஐயா சிங்கப்பூர் சாய் இல்லத்துலேருந்து எல்லாருமே நல்லா இருக்கணும்னு சொல்லி நல்லா வேண்டிக்கிட்டு வாங்கியாங்க ஐயா.
நல்லா எல்லாரும் நல்லா இருக்கணும்.
இந்தாங்க, இதில் ஒரு வந்து 4500 ரூபா பணம் இருக்குது. இதை என்ன சம்பாவா என்னமா சொன்னாங்களே
சம்பாவனை தட்சணை.
சம்பாவனை இல்லைன்னா தட்சிணைன்னு சொல்லிடு.
ஐயா, உங்களுக்கு தட்சணையாக ஒரு 4500 ரூபா பணம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு 2 வேஷ்டி, அம்மாவுக்கு 2 புடவை இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அவங்க குடும்பம்லாம் நல்லா இருக்கணும், நல்லா அம்பாளுக்கிட்டையும் சிவபெருமான்ட்டையும் நல்லா வேண்டியங்க ஐயா.
சிங்கப்பூர் சாய் இல்லத்துலேருந்து எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க எங்கள் ஊருக்கு. அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
அவங்க எல்லா குடும்பமும் நல்லா இருக்கணும், சேமமாக இருக்கணும்.
குழந்த குட்டிகள்
தாயில்லத்துக்கு ரொம்ப நன்றி. அந்த பிள்ளைங்க, பேர பிள்ளைங்க எல்லாருக்கும் சேமமாக இருக்கணும். நன்றி. ரொம்ப எங்களுக்கு பணம் கொடுத்துருக்கீங்க, இது வேஷ்டி புடவை கொடுத்துருங்க, ரொம்ப நல்லது சாமி.
வேஷ்டி புடவையெல்லாம் கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்க நல்லா இருக்கணும் அவங்க.